எங்க போற? பஸ் ஸ்டாண்டு போல, எப்படி போறேன்? கண்டிப்பா போறேன். ஏன் வண்டி அவர் ஓட்டுறாரா? ஏன் என்ன வாடகை தரல? இல்லை. நான் சொல்கிறேங்கண்ணா. பார்த்தேன்.
அந்த ஊர்ல ஒரு ஒர்க் ஷாப் கூட கிடையாது.
ஆமாம் ஆமாம், மெயின் ரோடு தான் வந்தாங்கண்ணா.
ஆ தவளகுப்பம் வந்தாகணும்.
ஆ
நான் ஒரு நாள் என்ன பண்ணேன், கரெக்டா அந்த ஒரு மார்க்கெட் இருக்குதுல்ல அந்த இடத்துல, அந்த மார்க்கெட்டுக்கிட்ட போன உடனே வண்டி பஞ்சர் ஆகி போச்சு.
ஆமாம். ஆ ஆ ஆ.
என்னடா இது பஞ்சர் ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தா, அங்கேருந்து இவங்கள கையை பிடிச்சி கூட்டு வந்தா நான் வண்டியை கொண்டு போய் எங்க நிறுத்துறது?
உங்களை தான் கூட்டின்னு வரேன்.
அதுக்கப்புறம் அங்க பக்கத்துல ஒருத்தவங்க இருந்தாங்களா, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவங்கள பார்க்க கையை பிடிச்சி பொறுமையா வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நான் வண்டியை ஓரம் போட்டு இப்ப செத்து போனாரு பாரு, அவரு என்ன பண்ணாரு, அந்த இடத்துல ஒரு கடை ஒண்ணு இருக்குது, சைக்கிள் கடை இருக்குது.
ஆமா. ஆ, ஆ, ஆ.
சைக்கிள் கடையில கூட்டிட்டு அங்க போய் கேட்டு வந்துட்டாரு.
ஆ, ஆ, ஆ.
வண்டிக்கெல்லாம் பஞ்சர் ஓட்டியாப்பா அப்படின்னு கேட்டோன்னா ஓட்டுறான்ட்டாரு.
ஆ, ஆ.
அப்புறம் வண்டியை தள்ளிக்கிட்டு போயிட்டு
ம்.
பஞ்சர் ஓட்டணும். எவ்வளோன்னு கேட்டேன், எவ்வளோ காசு? 60 ரூபா கொடுப்பான்றாரு.
பரவாயில்லையாண்ணா?
60 ரூபா கொடுப்பான்னோடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஆ,
என்னடா அந்த இவனுங்க எவ்வளோ தெரியுமா வாங்குறானுவ ரவி கடையில 150 ரூபா வாங்குறான்.
ஆ. அதானே.
150 ரூபா அன்னைக்கு மஞ்சள் வாங்க 100 ரூபா தான் வாங்குறான். அந்த அன்னைக்கு
ஆமா. ஒரு ஒரு கடையில ரூ. 80 வாங்கணும். ஒரு ரூ. 60 வாங்கணும்.
80 ரூபா. இவன் தான் கொல்ல லாபம் அடிக்கிறான்ப்பா அவன்.
நான் தான் அப்படி நஷ்டமா தெரியும்.
வேற எவனா வீட்டாண்டே எங்கன்னா ஒரு கடையை கடையை போட்டு பஞ்சர் கடை நான் ஒரு கடையை போட்டோன்னு வச்சுக்கேன், ஒரு 80 ரூபா வாங்கினான்னு வச்சுக்கேன், அருமையா பண்ணலாம்.
ஆ. கரெக்ட் சூப்பர் அருமையா அதே போதும்.
அது எவன் செய்யறான் அது மாதிரி.
அநியாயம் பண்றாரு.
அது இல்லாம அந்த கடையில வந்து சில பேர் காசு இல்லாம வருவானுங்களாம்.
ஆ. ஆமா.
காத்து அடிச்சுட்டு போறாங்க, நான் அடிச்சுட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு வரான்.
ஆ, ஆ,
என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு அந்த கடைக்காரர். காத்தெல்லாம் வந்து காசு இல்லாம சில பேர் வராங்க, காத்து அடிச்சுட்டு போறாங்க, வந்து கொடுன்றாங்க, சில பேர் வரமாட்டுறாங்க.
ம்.
அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகுமா, போனா போகுது அப்படின்றாரு. 80 60 ரூபா தான் வாங்கினாரு.
ஆ,
நான் வேற சரி உள்ள அடங்கின மாதிரி இருக்கிறாரு, எவ்வளோ கேட்பாருன்னு தெரியாம பயந்துக்கிட்டு நின்றுருந்தான்.
ஆ, ஆ.
அப்புறம் 60 ரூபா தான் வாங்கினாரு.
என்ன பரவாயில்ல.
ஆ
வாய் குத்தாம கேட்பானுங்கண்ணே.
அதே மாதிரி தான் வந்து அன்னைக்கு இந்த ஸ்கூல்ல பொருள் கொடுத்தாங்கல்ல, அன்னைக்கு சனிக்கிழமை தானே கொடுத்தாங்க.
ஆமா, ஆமா.
அன்னைக்கு வந்து அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இவன் அந்த எங்க தம்பிக்காரன் கொண்டுட்டு போய் வண்டியை கொண்டுட்டு போய் தேவிக்கு விட்டு வாசல்ல உள்ள நிறுத்திட்டான்.
உங்க வண்டியா?
ஏன் அவன் வண்டிய, அந்த ஸ்கூட்டிய, அது ஃபுல்லா தண்ணி ஏறி வண்டி ஃபுல்லா நாஸ்தி ஆகி போச்சு போல இருக்குது.
டூ வீலர் பெரிய வண்டியா? ஆ, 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 ஆ,
அதோட என் வண்டியை எடுத்துட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தான் பாரு.
ஆ,
ஓட்டி பெட்ரோல் போட்டு பெட்ரோல் ஓட்டினாரு.
ஆ.
காத்து இறங்கிக்கிட்டே இருக்குது. 3 தடவை காத்து அடிச்சிட்டான்றாரு. அப்ப பஞ்சர் தானே?
அதான் எதனா பஞ்சர் எதனா ஏறி பஞ்சர் ஓட்ட வேண்டியது.
இல்ல அது ஒரு 100 ரூபா காசு போகுமா? அது ஒரு பஞ்சர் ஓட்டாம மறுநாள் நான் கிளம்புற நேரத்துக்கு
ஆ,
3 தடவை காத்து அடிச்சிட்டேன்.
ஆ, ஆ.
பஞ்சரா இருக்குமோ என்னன்னு தெரியல, நான் வந்து உனக்கு செஞ்சு தரேன் சாயந்தரமா சொல்லிட்டு அவர் மட்டும் போயிட்டாரு.
சொல்லிட்டு போயிட்டாரு. ஆ, அது வரைக்கும் வண்டி நிற்குமா?
வண்டியை நிறுத்தி வச்சுட்டு தான் போயிட்டு போயிட்டு அன்னைக்கு வீட்டில் தான் உட்காந்து கிடக்குறேன்.
ஆ.
அப்புறமேட்டு சாயந்தரம் வந்தார்.
ஆ.
வந்து இந்த சைக்கிள் பம்பில் வச்சு காத்தடிச்சு கொடுத்தாரு.
ஆ.
அப்படியே லைட்டாக ஓட்டிக்கிட்டே மஞ்சள் குப்பம் வந்தேன்.
ஆ.
வந்து அந்த கார்னரில் ஒரு பஞ்சர் ஓட்டுற கடை இருக்குது.
ஆமாமா.
அதில் வந்து எவ்வளோண்ணா என்ன 100 ரூபா கொடுப்பான்னாரு. அவர்கிட்ட 100 ரூபாயை கொடுத்துட்டு அப்படியே வந்தேன்.
ஆ.
டயர் போயிடுச்சுப்பான்னாரு. அது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான்.
ஆ.
டயர் போயிடுச்சு, பிரேக் ஷூ போயிடுச்சு, என்ன மறுகாடு ஃப்ரண்ட்டு மறுகாடு போயிடுச்சு.
ம்.
அது நிறைய செலவு இருக்குது. நானும் ஒரு
எப்படின்னு பார்த்தா ஒரு ரூ. 6000 செலவு, ரூ. 5000 செலவு இருக்கு. ரூ. 5000.
ஆயிலு நான் 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஆயில் மாற்றிடுறேன்.
ஆமா.
3 மாதத்துக்கு ஒரு தடவை ஆயில். வண்டி கொஞ்சம் பிக்கப்பில் இருக்கட்டுமே.
ஆ, ஆ.
போன ட்ரிப்பில் விட்ட வண்டியை தான் வீணாக்கிட்டோம், விவரம் தெரியாமல் விட்டுட்டோம்.
ம்.
இதுக்கப்புறம் வண்டி வாங்குறதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்னு வச்சுக்க, வருமானம் கம்மி தான். யாருக்கிட்டையும் போய் கையேந்திட்டு நிற்க முடியாது.
ம்.
இந்த வண்டியை அப்படியே மேலோட்டமாக வச்சு வச்சு பயன்படுத்திக்குவோம் அப்படின்ட்டா.
இருக்கிற வண்டி ஓட்டிக்க வேண்டியதுதான்.
அதுக்கு வேண்டியா எதனா ஒரு செலவு இருந்தால் பட்டுன்னு சீர் பண்ணிடுறது. பின்னாடி வீட்டில் கம்பி ஒன்று உடச்சிக்கிச்சு.
முன்னாடி இல்லையா? ஆ, ஆ.
அதை போயிட்டு அந்த வள்ளலார் கோயில் பக்கத்தில் ஒருத்தர் பெண்ட் எடுக்கிறாரு பாரு, அவர்கிட்ட கேட்டால் 200 ரூபாய்க்கு கம்மியாக
ஆமா. புது வீடு வாங்கிட்டு போய் அது புது வீடு வாங்கினாலும் நம்ம கம்பி கட்டணும். அது காசு ஆகும்.
200 ரூபா பெண்டு எடுத்துட்டு ஒரே ஒரு கம்பி தான், பழைய கம்பி தான் போடுவான்.
ஆ. ஆ. மாட்னாரு.
புது கம்பி வேணா 10 ரூபா கொடுத்து வாங்கிக்க.
ஆ. ஆ.
200 ரூபா கம்பி வாங்க மாட்டேன்ட்டாரு.
ம்.
அப்புறம் என்ன பண்றது?
மாத்துறாங்க.
200 ரூபா கொடுத்து தான் வண்டி பெண்டு எடுத்து ஒரு கம்பியை மாற்றிக்கிட்டு வந்தேன்.
ஆ.
அப்புறம் நம்ம போய் யார்கிட்ட போய் நிற்க முடியும்?
ஆ.
வண்டி இல்லைன்னு வச்சுக்கியா எங்கேயுமே போக முடியாது. இப்போ இந்த விசேஷத்துக்கு எதுக்கு போனோம்,
ம்.
1000 ரூபா தேவைப்பட்டுக்குது.
ம்.
வெளில போயிட்டு ஒரு 1000 ரூபா அடிச்சு பிடிச்சி சேர்த்திட்டு வந்தேன்.
ம்.
சேர்த்துட்டு வந்து அவங்க கையில் கொடுத்துட்டேன்.
ம்.
இப்போ நம்ம வீட்டுல உட்காந்துருந்தா என்ன வேலைக்கு ஆகுமா?
ரூ. 10 போனா தான் நம்மளுக்கு ஏதோ ரூ.
ஒன்றுமே பண்ண
10 கிடைக்கும். இல்லன்னா கிடைக்காது.
வீட்டுல உட்காந்து என்ன பண்றது?
தம்பி யாருங்க இந்தா ரூ. 10 செலவுக்கு வச்சு கிளம்பு.
எவன் கொடுக்குறான்?
போனா
யாருமே 10 ரூபா கொடுக்க போறது கிடையாது.
அதுல ஒன்றும் லாபம் பெருசு கிடையாதுப்பா.
ஆ ஆ
ஒரு 10 ரூபா பாக்கெட் இருக்குதுன்னு வச்சுக்கேன்.
ஆ.
அவங்க வந்து 7 ரூபாய்க்கு கொடுப்பாங்க, நான் 8 ரூபாய்க்கு போட்டுருவான்.
அவங்க ஆ ஆ.
ஒரே ஒரு ரூபாய் தான் லாபம். ஒரு 1000 ரூபாய்க்கு நம்ம ஒரு வியாபாரம் பண்ணுறோம்னு வச்சுக்க, 150 ரூபாய், 150 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டாலே முடிஞ்சு போச்சு மேட்ரு.
இப்போ அவ்வளோதான் இது.
ஆ ஆ வேலை முடிஞ்சிச்சு.
பெட்ரோல் இருக்குது. பெட்ரோலுக்கும் காசு மெயின்.
ஆ வாரத்துக்கு வாரத்துக்கு ஒரு 300 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறோம்.
ஆமாம்.
ஓடுது, வியாபாரம் நடக்குது, நடக்கலை, 300 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுருவோம்.
ம்.
இதெல்லாம் வாரத்துக்கு 400 500 ரூபாய்க்கு போடுவான். அன்னைக்கு நல்லா வியாபாரம் நடந்தது, ஓடிக்கிட்டே இருக்கிறா, அதனால போட்டுக்கிட்டே இருப்பான்.
ஆ. ஆமாம்.
மேலே மேலே வாங்கி ஊற்றிக்கிட்டே இருப்பான்.
ம் ம்.
ஒரு தடவை அதேமாரி தான் போயிட்டு இந்த இது இந்த சாமி சர்ச்சுக்கிட்ட போய் நின்று போச்சு.
சாம்பிள் சர்ச். ஆமாம்.
சர்ச்சுக்கிட்ட நின்று போச்சு.
ம் ம்
கொஞ்சம் தூரம் தள்ளிட்டு வந்தான்.
ம்
அப்புறம் எப்படியோ அடிச்சு பிடிச்சி ஓட்டிக்கிட்டு ஸ்டேடியத்துக்கிட்ட வர வரைக்கும் வந்துட்டேன்.
ம்.
அப்படியே தள்ளிக்கிட்டு வந்தான். அப்போ வந்து கால் அடிப்பட்ட டைமு தான், நடக்கவே முடியல சுத்தமாக.
ஆ.
தள்ளிட்டு அப்படியே ஸ்டேடியத்து வரைக்கும் வந்துட்டேன்.
ம்
மைதானத்து வரைக்கும் ஓட்டிக்கிட்டு வந்துட்டேன்.
ம்.
அதுக்கு மேலே ஓடலை, தள்ளிக்கிட்டே வரேன்.
ஆ ஆ. ம்.
அதுக்கப்புறம் அந்த ஒரு நம்ம தெருவில் மெக்கானிக் இருக்கிறார் பாரு, பாஸ்கர் மெக்கானிக், அவர்கிட்ட போயிட்டு சுத்தமாக நடக்க முடியலையா, யாருன்னா விட்டு உங்ககிட்ட வேலை செய்கிறவங்கள விட்டு ஒரு 100 ரூபாய்க்கு பெட்ரோல் வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்றேன்.
ஆமாம் ஆமாம்.
டப்பா வேணா தரேன், வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுல உனக்கு ஒரு ஆளு கிடையாதுன்னு ஒரு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிட்டாரு.
அவரு
ஆ அதோட போயிட்டு வண்டியை அங்கேயே நிறுத்திட்டு போய் பெட்ரோலை வாங்கிட்டு ஊற்றிட்டு இருந்தாங்க உங்க டப்பான்னு கொடுத்துட்டு அப்படியே வந்துட்டேன். நீ ஒரு வண்டி
நீ நீ நிற்க எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொன்ன, நானே வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பேனே.
அது அப்ப சொல்றான், ஒரு 10 வருஷத்து கதையை சொல்றான்.
சொல்கிறேன் பத்து அது அப்பா.
என்ன அதுக்கப்புறம் வந்து சின்ன ஒரு ஃபால்ட்டு நீ போய் அவர்கிட்ட போய் கேளாம், ஒர்க் ஷாப்புக்கு தள்ளிட்டு வாப்பா வண்டியை, எங்க இருக்குது ஒர்க் ஷாப்பு, அது வரைக்கும் நான் தள்ளிட்டு வர முடியும்.
ரைட்டு. ம். ஆ. வயநாடு இருக்குது. கரெக்டு.
நீ வீட்டில் டூல்ஸ்லாம் வச்சிருக்கிற, நீ செஞ்சு கொடுக்குறதுனா செஞ்சு கொடுக்கலாம்.
ஆமாம்.
என்ன இந்த மாதிரிலாம் வந்து சில பேர்லாம் இருக்கிறாங்க.
சில பேர் அப்படி தானே இருக்கிறேன் அதான் ரெண்டு மூணு கத்த வாங்கி கிடக்குங்க. நாலு வேலை வச்சுக்கின்னு என்ன சரி ஒரு நாளைக்கு 2000 கட்சா போதும். சம்பளம் கிம்பளம் போ.
யாருக்கு?
அவருக்கு.
அட போப்பா, ஒரு நாளைக்கு அவர் பயங்கர கல்லா கட்டிட்டு கிடக்குறாரு.
இல்லை சொல்கிறேன்.
அந்த இடத்துல அவர் ஒண்டி தான் மெக்கானிக்கு, வேற யாரு இருக்கிறா?
ஆமாம். கஸ்டமர் வந்துட்டா வரும்.
அது அவங்க திறமை செய்யறாங்க, அது நம்மளுக்கு தேவையில்லாத. ஒரு அவசரத்துக்கு பக்கத்துல அக்கம் பக்கத்துல இருக்கிறாங்க.
செய்யணும் தான் செய்யணும். அவங்க அவங்க செய்ய மாட்டாங்க.
அதே ஒரு ஆளு வந்து ஸ்கூட்டில வருவான், எக்ஸல்ல வருவான்.
ம். ம்.
அது அவங்களுக்கு தெரிஞ்சவங்க போல இருக்குது. கொண்டு வந்து விடுவாரு. வீட்டுல எல்லா பொருளும் வச்சுக்கிறாரா, செஞ்சு கொடுக்குறாரு.
ஆமா.
அப்ப எப்போ உங்ககிட்ட பொருள் வருது? இப்போ உன் வண்டியே ரிப்பேர் ஆகி போச்சு, நீ வீட்டுல பொருள் வச்சுக்க மாட்டே.
மெக்கானிக் எல்லாம் வானா வர மாட்டானுங்க.
நானும் எவ்வளோ மெக்கானிக்கை பார்த்துட்டேன்ப்பா. உண்மையாலுமே சொல்றேன், ஒரு வண்டியை வந்து உள்ளார என்ன பாகம் இருக்குதுன்னு கூட சில மெக்கானிக்கு தெரியல.
தெரியாது.
இல்ல, நான் பக்கத்துல நின்று நின்று பார்த்தா ஒரு சில பொருள்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ. ம்.
ஏன்னா இந்த பேட்டரி இருக்குதுல்ல, பேட்டரிக்கு அடியில ஒரு பிளக்கு ஒன்று இருக்குதுப்பா, ஒரு பின்னு கூட இருக்கும் பாரு பட்டையா.
ஆமா. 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 போட சொல்லு.
அது வந்து பீஸ் போயிடுச்சு பழகுது, எரிஞ்சு போச்சு பழகுது, ஒயர் எரிஞ்சு போச்சு பழகுது.
ஒயரு. ம்.
அது என்னாச்சு, வண்டியை ஸ்டார்ட் ஆகலை.
ம்.
என்னடா வண்டி ஸ்டார்ட் ஆகலன்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட போய் கேட்டேன்.
ம்.
இது ஒயரிங் வேலை பார்க்கணும், இது நம்மளுக்கு தெரியாதுன்ட்டாரு.
ம். ம்.
அப்புறம் யாரோ ஒருத்தர் பார்த்துட்டு சொன்னார், இது வந்து பீஸ் போயிடுச்சியா, இது புதுசாக தான் மாற்றணுன்னாரு.
ம்.
சரி எவ்வளோங்க ஆகுது இதோட விலைன்னு சும்மா கேட்டேன் பேர 2000 ஆகுதுன்ட்டாரு.
ம். அடப்பாவி. ஆ.
2000 ஆகுதான்னு நினச்சிட்டு சரின்னு சொல்லிட்டு ஒரு பின்னு இருந்தது, அந்த பின்னை போட்டு கொடுத்துட்டாரு.
ம். ம்.
அதை வச்சு கொஞ்ச நாள் அப்படியே எங்கன்னா ஆஃப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, அதை லைட்டாக பிடுங்கி விட்டு திரும்பி சொருவுனா வண்டி ஆன் ஆயிடுது.
ஆ. ஆ. ஆ.
நான் போயிட்டு அந்த ரிலையன்ஸில் போய் கேட்டேன், ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறான்.
ஆ. ஆ. ஆ.
இது வேணுங்க, பேர் தெரியல, அதனால் இதை காமிச்சு ஃபோட்டோ கேட்ட பிறகு எவ்வளோ விலை கேட்ட பிறகு 60 ரூபான்றாரு.
ம்.
60 ரூபா. பின்னு எவ்வளோங்க, அந்த பின்னு எவ்வளோன்னு கேட்குறேன், 10 ரூபாப்பான்றாரு. சரி ரெண்டுத்தையும் கொண்டாந்து வாங்கி வச்சுக்கிட்டான். அப்புறம் ஒரு ஒர்க் ஷாப்பில் கொடுத்தா கொஞ்சம் போட்டு கொடுன்னா அவன் அதை கட் பண்ணிட்டு இதை அப்படியே முடுக்கி கொடுத்து டேப் அடிச்சு கொடுத்தான்.
ஆ. ஆ.
20 ரூபா காசு வாங்கிட்டான்.
ஆ. பரவாயில்ல.
2000 எங்க நம்ம போய் இதை மாதிரி 100 ரூபா எங்க இருக்குது?
ரூ. 100 எங்க இருக்கு? நான் எப்பயுமே மெக்கானிக் அதிகமாக கேட்டேன்னு வச்சுக்கங்க, கொடுக்கக்கூடாது.
ஆ ஆ ஆமா
புரியுதா? இந்த வேலையை எவ்வளோன்னு போயிட்டு கடையில் கேட்கணும்.
ஆமா
புரியுதா?
ஆ
கடையில் கேட்டுக்கின்னு அதுக்கப்புறம் அந்த பொருளை வாங்கிட்டு அதுக்கப்புறம் மாட்டிக்கணும்.
ஆ அதே மாதிரி வந்து செல்ஃப் எடுக்கல.
ஆ.
என்ன பண்ணேன், ஒருத்தன்கிட்ட கேட்டேன், பேட்ரி தான் சார்ஜ் ஏற்றணும் அப்படின்னா.
ம்.
இன்னொருத்தனை அதே தான் சொன்னான், பேட்ரி தான் சார்ஜ் போடணும் அப்படின்னா. அப்புறம் சொல்லிட்டு பேட்டரியை போய் சார்ஜ் பண்ணான். ஆனால் அவன் எவ்வளோ கேட்குறான்னு தெரியல நினச்சிட்டா 50 ரூபா கொடுப்பான்னாரு சார்ஜ் போகிறதுக்கு 50 ரூபா.
ரூ. 100 கேட்பான். சார்ஜா? ஆ.
அந்த எங்கன்னா இது செக் போஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு கடை, அந்த இடத்துக்கு போய் 50 ரூபா போட்டேன்.
சொல் சொல் சொல்.
அவர் என்ன சொல்லிட்டாரு, பேட்ரி போயிடுச்சியா, பேட்ரி மாத்தனா 1300 ரூபா ஆகும், இந்த பேட்டரியை நான் எடுத்துக்குவான், 1100 ரூபா கொடு அப்படின்னு.
ஆ. பேட்டரி.
சரி அன்னைக்கு அதையும் பார்ப்போம், ஓடுற வரைக்கும் ஓட்டம்.
தராங்க.
அங்கே ஒரு மணி நேரம் உட்காந்து அதை பார்த்துட்டு வந்தோம். அது மாதிரி நம்மளுக்கு கிடைக்கிற வருமானம் கம்மி தான், செலவு அதிகம்.
கம்மியான செலவு அதிகம்.
நம்மளுக்கு கால் ஒண்டி அடிப்படலைன்னு வச்சுக்க, அங்கே கிடக்குது பாரு மூலையில,
அதை வச்சுக்கலாம். அது தெரியும் சைக்கிளில் போயிருக்கு.
என்ன அது சைக்கிள் எவ்வளோ காயலா கிடக்கான்னு கேட்டானுங்க.
ஆ.
நான் போடவே இல்லையே, இப்போ கூட கேட்டானுங்க. அந்த சைக்கிள் நல்ல நிலைமையில இருக்க பார்த்து கூட சில பேர் நான் எடுத்துக்கிறேன் எதனா காசு தரேன்னாரு, அதுக்கே கொடுக்கல. அது மக்கி மண்ணா போனா கூட போட்டும், அது ஒரு அப்படியே இருக்கட்டும், ஒரு ஞாபகம், நம்மளும் சைக்கிள் ஓட்டணும், இந்த சைக்கிள் தான் அப்படின்னு இருக்கட்டும்னு சொல்லிட்டு போட்டேன்.
ஆமாம். ஓட்டணும். ஆ ஆ.
என் வீட்டில் ஒருத்தன் இருக்கிறான் பாரு, வினோத் என்ன பண்ணான், வெளிநாட்டுல இருந்து வந்தப்ப இப்ப சமீபத்துல வீட்டுல கிடக்கிற எல்லா ஜாமானும் பொறுக்கணும்.
சொல்.
அதுல ஒரு சில பொருள் தான் அவங்களுக்கு, இது எல்லாம் இவனோட தான் வச்சுக்க, எல்லாத்தையும் எடைக்கு போடுறதுக்கு எடுத்து வந்து ஆளை கூட்டு வந்தா இதெல்லாம் நீ வந்து போடக்கூடாது அப்படின்ட்டு வச்சிட்டான்.
ம்.
இந்த பக்கத்துல டெங்கு காய்ச்சல் வந்தது இப்போ 2 வீட்டுக்கு.
ஆமாம்.
இதுக்கு வந்து என்ன பண்ணிச்சு, இந்த மாதிரிலாம் கிடக்கக்கூடாது அப்படின்ட்டு அதுக்கு சண்டை வாங்கிட்டு போச்சு.
ஆமாம்.
நாங்கள் என்ன பண்ணோம், எல்லாத்தையும் பொறுக்கி போட்டு தூக்கி போட்டோம் எல்லாத்தையும்,
எதுவும் பட்டாவது கிட்டாது எதுவுமே கிடக்கூடாது.
எதுவுமே இல்லை, தூக்கி எல்லாத்தையும் போட்டோம் வாரி கீரி. இந்த பக்கத்து தெருவுக்காரங்கிட்ட தான், அந்த பாய் கிட்ட தான் இந்த எங்க அப்பா சைக்கிளையும் இந்த சைக்கிளையும் வேலை பேசி போட்டான்.
ம்.
நான் வரவும் இந்த சைக்கிளை ஏத்துனான் பாரு, சைக்கிளை ஃபர்ஸ்ட் கீழே இறக்குடான்ட்டான்.
ஆ.
என்ன சைக்கிளை கீழே இறக்கு, அது மக்கி மண்ணா போனாலும் போட்டான், நான் பார்த்துக்கிறேன் போடாது.
அதை நான் பார்த்துக்கிறேன். போடாது.
அதுல ஒரு சில பொருள் நல்லா இருக்குதுப்பா, இந்த மேலே இருக்கிற இதெல்லாம் வந்து வாட்டெல்லாம் நல்லா இருக்குது, கேரியல் நல்லா இருக்குது.
ஆமாம். ம்.
கேரியல வந்து வேற எவன்கிட்டனா ஒரு 300 ரூபாய்க்கு கொடுத்தா காசு தருவான்.
ஆமாம்.
கேரியெல்லாம் பெரிய கேரியெல்லாம்
சரி, ஆமாம்.
யார் யாரே கேட்டு பார்த்தாங்க, சைக்கிள் நல்ல நிலைமையில இருக்க பார்த்தா யார் யாரே கேட்டு பார்த்தாங்க, தரமாட்டேன்ட்டேன்.
சைக்கிளா? ஆ. கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பேரங்களை போட்டோம்.
ஒரு செகண்ட்ல காணா போயிடும், திருப்பி கிடைக்காது.
கிடைக்காது. கிடைக்கும். இதெல்லாம் பைப்பு மட்டமான பைப்பு வந்து
இல்ல இல்ல அதே பொருள் நம்மளுக்கு கிடைக்குமா?
கிடைக்காது. அதுவும் கிடைக்காது.
இந்த அந்த இவரு இருக்கிறாருல, இந்த பிரகாஷ் ரமேஷ் இருக்கிறானுல்ல, ஜெயலட்சுமி மௌனுவோ, அவங்க சொந்தக்காரர் அந்தாண்ட ஒருத்தர் சக்திவேலுன்னு ஒருத்தர் இருந்து இறந்து போனார்ல.
சொல்லு சொல்லு. சொல்லு சொல்லு. சொல்லு சொல்லு.
அவர் இறந்து போன இதுவே வந்து இந்த பேப்பர்ல வந்து தெரியுமா, இன்னி வரைக்கும் அந்த இது கட் பண்ணி வச்சிருக்கிறான்.
ஆமா. ஆ ஆ
ஒரு சில இதெல்லாம் என்கிட்ட அப்படியே பக்காவா நோட்டு போட்டு வச்சிருக்கிறான்.
ஆ ஆ.
என்னுடைய இந்த பாட்டு ஒரு ஞாபகம், என்னைக்கோ ஒரு நாளைக்கு அது எடுத்து பார்த்தா ஒரு ஞாபகம் வரும்.
இருக்கிறது ஞாபகம் வரும். ஞாபகம் வரும்.
அதே மாதிரி இந்த இது பாண்டியில அரவிந்தர் ஆசிரமம் இருக்குதுல்ல, வாரத்துக்கு 3 நாள் தடவை போவான்.
ஆமா. ஆ ஆ
அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற ஃபோட்டோ கீட்டோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து அது ஒரு ஒரு பெரிய நோட்டு மாரி போட்டு வச்சுக்கிறான்.
ஆ ஆ
வாரத்தில் 3 நாள் போவான். எப்படியாப்பட்ட மழை பெஞ்சாலும் போவாங்க.
ஆ. அருந்தாசிங்களா?
அரவிந்தர் ஆசிரமத்துக்கு
எங்க இருக்குது பாண்டியில?
பாண்டியில அப்படியே இந்த மணக்குள விநாயகர் கோயில் இருக்குதுல்ல, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு, பக்கத்து தெருவு.
ஆமா.
இது இந்த தெருவுனா அது அடுத்த தெருவில் இருக்குது. அங்கே போவான்.
ம்.
ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு அங்கே போய்.
அங்க?
ஆமாம், போகவே முடியல, போகவே முடியல சுத்தமாக. நானும் என்னைக்கே ஒரு நாளைக்கு போகலாம் போகலான்னு பார்க்குறேன், போக முடியல. ஆனால் வந்துப்பா, நீ வந்து உன் மனசுல என்ன நினைச்சாலும் புரியுதா, அது அவங்க உனக்கு அப்படியே கேட்கும்.
ஆ ஆ ஆ.
பாரு, ஒரு குண்டு ஊசி கீழே விழுந்தாலும் அப்படியே உனக்கு சத்தம் கேட்கும்.
கோயில்லையா? ஆ.
அவ்வளோ அமைதியே இருக்கும். ஈ காக்கா காக்கா குருவி சத்தம் வெளியில இருந்து சத்தம் கேட்காது.
உள்ளே
உள்ளார என்ன ஒரு காக்கா கத்தினாலும் சரி, குருவி கத்தினாலும் சரி, ஒரு குண்டு ஊசி விழுந்தா கூட சத்தம் கேட்கும்.
கேட்கும். ஹலோ, இங்க தாளம் பண்ணுதுமா? ஆ. நெருப்பு கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்.
சிக்னல் போட்டாங்க. இந்த பக்கமும் ஒரு வழி இருக்குது, இந்த பக்கமும் ஒரு வழி இருக்குது.
இல்லையா? ஆ.
ஷார்ட்கட்டு தான். அதுல போகிறதுக்கு இதுல போயிட்டு போயிடலாம்.
இதில் போயிடலாம்.
அது வந்து இந்த வெள்ளைக்காரன் தோப்புன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அது வந்து வெள்ளைக்காரனோட தோப்பு. அது உள்ள ஸ்கூலு காலேஜ் எல்லாம் இருக்குது. அது வழியா பூந்து போவாங்க. என் பெரியப்பா என்ன பண்ணுவாரு, வண்டியில தூக்கி உட்கார வச்சுட்டு, இந்த பக்கத்துல ஒரு கோழிக்கறி இருக்குது, அங்க ஒரு கடை இருக்குது, இந்த பக்கம் போனா இந்த பக்கம் போனாதான் நல்லா இருக்கும், அங்க நல்லா இருக்கும், இங்க நல்லா இருக்கும்னு சுத்தி இழுத்துட்டு போவாரு மனுஷன்.
ம். ம்.
போடுறேன்.
இங்க வரதுனால அடங்க சந்தில போட்டு போறான்
கரெக்டாக
இப்ப இங்க வரோம்ல, யாரும் போலீஸ்காரன் எதுவும் கேட்க மாட்டாங்கல்ல?
கேட்பானோ பர்மிட் இருந்து
ஆ, பர்மனெண்ட் இருக்குதா?
இல்லை
இல்ல இல்ல கேட்பானுங்க. ஆனா ஆனா ஆ போடுவானுங்களா?
கேட்பானு ஃபைன் போடுவாங்க. 200 200 ஃபைன் போடுவாங்க. இருந்தாலும் இல்லைன்னா ஃபைன் தான்.
ஆ,
போட்டுன்னு எதுக்கு அவன்கிட்ட மல்லு கட்டிக்கணும் இல்லை.
அதனால
அதனால நான் இருந்தா 200 தூக்கி கிடக்கு
போட்டு இருந்தா.
இருக்கு. நான் பர்மிட் இருந்தே கேட்பானுங்க காசு.
ஆ, பர்மனெண்ட்டு இருந்ததுன்னா நம்மளுக்கு ரெகுலராக இங்கே ஒர்க் இருந்தால் வரலாம், வேலை இருந்தா.
நம்ம அது ஒரு மாதம் 650 ரூபா தண்டம்.
650 ரூபாயா?
ஆமாம், ஒரு மாதத்துக்கு மட்டுமே.
ஆ ஆ
அது வேஸ்டாக இது போடு, நம்ம எப்படின்னா ஒன்றா வரோம் அந்த அப்படின்னு போட்டு நம்மளுக்கு தெரியும் எங்கே நிற்பானு எங்கே பிடிப்பானு.
ஆ. அந்த கிருமாம்பாக்கத்தில் நிற்பான்.
அங்கே பிடிப்பானு.
அதை விட்டு அந்த கன்னி கோயில் முள்ளோட ஆட்சி.
உள்ளோட ஆட்சி இருக்கு அங்கே பிடிக்கும், அது பிடிப்பானுங்களா?
ஆ,
அதுதான் நம்ம காட்டுக்கு போகணும் போகிற அங்கே புசத்து கம்பெனிக்கிற அங்கே பிடிப்பானு.
காட்டுக்குப்பம். ஆ ஆ.
அதை விட்டா நம்ம ஆறுபடை இருக்குல்ல
இப்போ நம்ம வந்து வண்டி நம்பர் வந்து 77ன்றதுனால பிடிக்கிறான் அவன்.
பிடிப்பானு.
5ஆம் நம்பர்னால.
அஞ்சாம் நம்ம பர்மிட் இதுன்னு பர்மிட் போடுன்னு நினைப்பணும்.
ஆ
ஸ்டாண்டு வண்டிலாம் பர்மிட் போட்டுருக்குன்னு நினைப்பாங்க.
ஆ
பிடிக்க மாட்டோம். ரொம்ப என்ன ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுங்க கட்டுப்படி ஆகிடும்.
ஆ ஆ ஆ.
அதுக்கப்புறம் பிடிப்பான், அதுவும் விட்டுருவாங்க.
இது வரைக்கும் சரி.
ஆ.
மாட்டது இல்லை.
மாட்டல.
இது வரைக்கும் மாட்டது கிடையாது. மாட்டினாலும் தப்பிக்காது.
இது உள்ளார ஒரு பெரிய ஹோட்டல் ஒன்று இருக்குது.
இல்லைங்களா?
இது உள்ளார எந்த ஸ்டேட்டு பாரு, ஆர்ஜே.
ஆ.
எந்த ஸ்டேட்னு இருக்கு கோபர் அதை போய் ஆர்ஜே ஆர்ஜே 14, அது எந்த ஸ்டேட்னே தெரியல.
63. ஆ ஆ. இந்த பக்கம் இருக்குமே, கேரளா பக்கம் இல்லை இந்த பக்கம்.
என்ன இது உள்ள பெரிய ஹோட்டல், கைலாஷ் ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல்.
ஆ.
எல்லாம் பெரிய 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 ஆளுங்க தான் வந்து தங்குவாங்க உள்ள.
தெரியும். இங்கே வந்து இங்கே தங்கிட்டு சாப்பிட்டு போயிடுவான்.
உள்ள பெரிய ஹோட்டல், பீச் ஓரத்துல இருக்குது.
பீச் பீச் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ. ஊருக்கு ஊருக்கு பீச்சு தான் இந்த ஊர்ல.
ஆ.
பாண்டின்னு எடுத்தாலே ஊரு ஊருக்கு ஊருக்கு பீச்சு தான்.
இங்கே வந்து சென்னை எடுத்தாலே போதும்.
ஆனா இந்த நம்ம அங்க என்ட்ரன்ஸ்ல கடை வச்சிருந்தப்ப
ஆ.
இந்த மென்டாஸ் மிட்டாய்க்காரனுங்க இருக்கிறானுங்க பாரு.
ஆமாம்.
அது அப்பதான் வந்து வெளியிலே வருது. மென்டாஸ்னு ஒரு பிராண்டே வெளியில வருது.
மிட்டாய் வெளியே வருது. ஆ ஆ.
ஒரு மாசம் இந்த இதுல வந்து ரூம் போட்டு தங்கியிருந்தானுங்க.
அவனுங்களா?
கம்பெனிக்காரன் ஒரு ஏசி பஸ்ஸுல வந்து தங்கியிருந்தானுவ.
கம்பெனி. ஆ ஆ. ஆ ஆ ஆ.
அப்போ வந்து நம்ம அங்க கடை வச்சிருந்தோமா, நம்மளுக்கு நிறைய ஜாருங்களை எடுத்து வந்து இறக்குறானுவ பாரு <laughs> அந்த கம்பெனிக்காரனுங்க.
ஆமாம். உங்களுக்கு. ஆ. விளம்பரம் பண்ணுறதுக்காக எல்லாம் செய்கிறாங்க.
அதே மாதிரி வந்து இந்த வெள்ளைக்காரிங்கெல்லாம் பாரு, பண்டல் பண்டலா சிகரெட் வாங்கிட்டு போவாளுவ.
ம். ஆ.
வெள்ளைக்காரிவா வெள்ளைக்காரிவா பண்டல் பண்டலா சிகரெட்டு.
வெள்ளைக்காரிங்க. ஆ. அது எந்த சிகரெட் தானே வாங்கணும்?
அது வந்து இந்த ஒரு 4 ரூபா 5 ரூபாய் இருக்கும் அந்த ஒரு பாக்கெட்டு.
ஆ.
சேர்மேனு இந்த மாதிரி அது ஒரு நீல கலர், நீல கலர்ல இருக்கும்.
நீட்டாக இருக்கணும் தானே? கருப்பு கலர் தானே? ஆ ஆ.
நீல கலர்ல இருக்கும். அது பாக்கெட்டே 5 ரூபா 6 ரூபா தான்.
ஆ ஆ.
அந்த மாதிரி சிகரெட்டு தான் வாங்கி குடிப்பீங்க.
ஆ.
பண்டல் பண்டலா குளிச்சுட்டு இங்க வந்து கோக்கு வாங்கி குடிச்சிக்கிட்டே போவோங்க.
பாருங்க, அங்கேருந்தே வந்து நடந்தே.
வண்டியில வரும், ஸ்கூட்டில வரும், ஸ்கூட்டில வரும், வண்டியில வரும்.
ஆ ஆ.
நல்லா அங்க வியாபாரம் நடந்தது.
இல்லை.
அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை இல்லை, தூக்கி இறக்கட்டு.
ஆயிடுச்சா?
என்கிட்ட கொடுத்துருந்தா கூட அந்த கடையை நான் எடுத்து வச்சுனா
அது ஒரு டெவலப் ஆயிருக்கு கடை. டெவலப் ஆயிருக்கு கடை.
இப்படி உள்ள என்ட்ரன்ஸ்ல இப்படி நுழையிற வழியில இப்ப கூட போய் பார்க்க போதா ஒரு பேக்கரி இருக்கும்.
ஆ.
பேக்கரிக்கு அப்படியே பக்க கார்னர் கடை.
காரணம்.
இப்போ ஒண்ணுமே இல்லை, அது யார் வச்சு பண்றா தெரியல. கார்னர் கடை செம வியாபாரம்.
ஆ. ஆ. அது கண்ணு தெரியாம இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. புதுசு புதுசு அழியுது.
செம ஒரு நாளைக்கு 50,000 கல்ல கட்டும்.
50,000.
50,000 கல்லா கட்டும்.
ஆ.
அப்ப எவ்வளோ இங்க தவளை குப்பத்துக்கு?
கம்மி தான் டிக்கெட்டு.
5 ரூபா டிக்கெட்டு.
இப்போதான் கடைக்கா இப்போ 21 ரூபா பாண்டி.
அப்ப நான் எத்தனை வருஷம் ஆகுது கணக்கு பண்ணிக்க. 5 ரூபாய் டிக்கெட்டு.
இப்போ எவ்வளோ?
தவளை குப்பத்துக்கு 10 ரூபா.
10 ரூபா.
பாண்டி 13 ரூபாய்.
இப்போ 21 ரூபா.
விடு.
வண்டி எடுத்தாங்க.
வேணாம் விடு.
ஓய், என்ன கத்துறா? வந்து விட்டா வந்து நிற்கிறா. காசு ஆ.